பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல். பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கும் மறுமதிப்பீடு திட்டம் தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது. தற்போது வரை பதினோராம் மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டுமே பொதுத் தேர்வில் மதிப்பெண் குறைந்தது என்று மாணவர்கள் கருதினால் அவர்கள் விடைத்தாள் நகல் மற்றும் மறுமதிப்பீடு செய்வதற்கான திட்டம் அமலில் உள்ளது. ஆனால் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு மறுகூட்டல் மட்டுமே செய்ய முடியும் என்ற வாய்ப்பு இருந்து வந்தது. அவர்கள் விடைத்தாள் நகல்களை பெறவோ அல்லது மதிப்பெண்கள் மிகவும் குறைவாக வழங்கப்பட்டிருக்கிறது என்று கருதி மறுமதிப்பீடு செய்ய விரும்பினாலோ அவர்களுக்கு அத்தகைய வாய்ப்பு இதுவரை வழங்கப்படாமல் இருந்தது. இதனால் பத்தாம் வகுப்பு மாணவர்கள் கடும் பாதிப்பிற்கு ஆளாகியிருந்தனர். இந்நிலையில் பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் குமரகுருபரன் வெளியிட்ட அரசாணையில் இனி பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கும் விடைத்தாள் நகல் வழங்கவும் மறுமதிப்பீடு திட்டம் செயல்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பதினோராம் மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு மாணவர்களை தொடர்ந்து பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கும் இத்திட்டம் அமலுக்கு வருகிறது. வரும் பொதுத் தேர்வு முதல் அமலுக்கு வரும் என கூறப்பட்டுள்ளது. விடைத்தாள் நகல் பெறுவதற்கு ஒரு பாடத்திற்கு இருநூற்று எழுபத்தைந்து ரூபாய் என்றும் மறுமதிப்பீடு செய்வதற்கு ஒரு பாடத்திற்கு ஐநூற்று ஐந்து ரூபாய் என்றும் மறுகூட்டல் செய்ய விரும்பினால் இருநூற்று ஐந்து ரூபாய் என்றும் கட்டணங்கள் வசூலிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.